இன்றைக்கு பிசாசுடைய எழுதப்பட்டிருக்கிற அத்தனை தீர்மானங்களும் அது ஊழியக்காரருடைய வாழ்க்கையை சிதைப்பதற்கு தான், திருச்சபையை கெடுப்பதற்கு தான், உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களையும் அழிவுக்கு நேராக கொண்டு போவதற்கு தான் அவன் எழுதி வச்சிருக்கிறா. அதை நடைமுறைப்படுத்துவதற்கு தான் இன்னைக்கு அத்தனை பாவங்களும் அத்தனை அக்கிரமங்களும் அநியாயங்களும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்கள் நானும் இதை பார்த்துட்டு ஐயோ சர்ச்சை இப்படி இருக்குதே, ஊழியக்காரங்க இப்படி இருக்காங்களே என்று சொல்லி குறை சொல்லிக் கொண்டு போவதற்காக நம்மை அழைக்கவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. வீட்டுல பிரச்சனை வருது, அக்கம் பக்கத்துல பிரச்சனை வருது, நம்ம பார்க்கிறோம். சபைகளிலே பல குறைவுகள் இருக்குது, பார்க்கிறோம். இது எல்லாம் பார்த்துட்டு இந்த குறைவுகளுக்கு இவங்க தான் காரணம், இந்த சண்டைக்கு இவங்க தான் காரணம், இந்த சபை ஊழியங்கள் வளராம இருக்கிறதுக்கு இந்த ஊழியக்காரங்க தான் காரணம், இந்த விசுவாசிங்க தான் காரணம், இந்த சபை தான் காரணம்னு சொல்லி மற்றவர்களை குற்றம் சாட்டிக் கொண்டே போவதற்காக உங்களை என்னையும் கர்த்தர் இந்த இடத்துல அழைக்கல, ஊழியக்காரனாய் தெரிந்து கொள்ளல, விசுவாசிகளாய் தெரிந்து கொள்ளல. எதற்காகனா பிசாசு எழுதி வைத்திருக்கிற அந்த தீர்ப்பை மாற்றி எழுதுவதற்காக அழைக்கப்பட்டவங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இந்த நாட்களிலே, இப்படிப்பட்ட ஒரு கொடிதான நாட்களிலே நீங்களும் நானும் மற்றவர்களை குறை சொல்லிக் கொண்டோ ஐயோ பாவம்னு சொல்லி புலம்பிக் கொண்டே இருப்போம் என்று சொன்னால் கட்டாயமாக தீர்ப்பு என்ன பண்ணப்படாதுங்க, மாற்றி எழுத முடியாது, மாற்றி எழுத முடியாது.